அனைவருக்கும் வணக்கம். ஓம் சரவணபவ. நான் தொடர்ந்து வேல்மாறல் மகா மந்திரத்தை உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இடையில ஒரு 3 நாட்களாக கொடுக்க முடியாமல் போயிடுச்சு. இடையூறுக்கு நான் வருந்துறேன், என்ன மன்னிச்சிருங்க. இப்போ நம்ம அடுத்த அடிகளை படிக்க ஆரம்பிச்சிடலாம். அடி 8. தளத்தில் உள்ள கனத்தகுதி கழுப்பின் உணவழைப்பதென மலர் கமல கரத்தின் முனை விதிர்க்க வளைவு ஆகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்த குகன் வேலு. அடி 9. பழுத்தமுது தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவி புலவன் இசை குறுகி வரை குகையை இடித்து வழி காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்த குகன் வேலு. அனைவருக்கும் முருகப்பெருமானுடைய அருளும் ஆசியும் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். ஓம் சரவணபவ. Thank you.